ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் நீர்மோர், தக்காளி சாதம், தயிர் சாதம், பாவக்காய் பச்சடி, புடலங்காய் கூட்டு, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் வழங்கப்பட்டது. ongarakudil ஆசான் குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்டு ஜி ஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர், பாளையங்கோட்டை. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, திருமதி டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், T V M C H Tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உயர்திரு சரவணன் ஐயா, திருமதி ரேவதி அம்மா அவர்கள் பேத்தி அனுசுயாக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உயர்திரு திருமலைமுருகன், திருமதி கனகாம்பிகை தம்பதியர்கள் மகள்கள் அனுசுயா, வர்ஷிதா குடும்பத்தார்கள், ஆஸ்திரேலியா பெர்த். பிறந்த நாள் காணும் அனுசுயாவுக்கு நல்ல உடல் நலம், நீண்டாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். உயர்திரு ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமனம்மா இவர்களின் திருமண நாள் இன்று. வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் திரு அகிலேஷ், தாரா, செல்வி, தியா குடும்பத்தார்கள், பெங்களூர். உயர்திரு விஜயகிரி அண்ணன் அவர்களின் அப்பா சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் எண்பத்தெட்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்தி வணங்கி ஆசீர்வாதம் பெறுபவர்கள் பேரன் வி ஏ பார்கவ், பேத்தி ஏ வி ரித்துபர்ணா குடும்பத்தார்கள், சவுதி அரேபியா. உயர்திரு எஸ் பிரியதர்ஷினி அவர்கள் குடும்பத்தார்கள், பாரதிநகர் நான்கு வத்து தெரு. குழந்தை சந்தனமாரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சந்தனமாரி நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் அப்பா அம்மா மற்றும் குடும்பத்தார்கள், கொங்கராயகுறிச்சி, கருங்குளம். மேலும் எங்களுடன் ஸ்ரீமதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.